நம்முடைய பார்வை குட்டி பார்வை, ஷார்ட் சைட்டு. ஆண்டவருடைய பார்வை லாங் சைட். கண்ணாடி போடுறாங்களே, கிட்ட பார்வை தூர பார்வை. அப்போ நம்ம பார்வை எப்பவுமே என்னதான்? கிட்ட பார்வை.
பார்வை.
இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு நான் இதெல்லாம் பிளான் பண்ணிடுவேங்க அப்படின்னு தான் பிளான் பண்ணுவோம். ஆண்டவர் இன்னும் 50 வருஷத்துக்கு உனக்கு இதெல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லுவார்.
ஆமென்.
எனக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில் பிடிச்சது என்னன்னா, அவர் மேலே நம்ம வச்சிருக்கிற அந்த அந்த விசுவாசத்தை அவர் கனம் பண்ணுகிறது தான்.
ஆமென்.
ரொம்ப சேஃபாக இருக்கலாங்க, எதை பற்றியும் பயப்பட வேணாம்.
ஹalleluya.
ஐயோ அவங்க அப்படி செத்து போயிட்டாங்க, இவங்களுக்கு இந்த வியாதி வந்துச்சு, அவங்க யாருக்கும் எது வேணால் வரப்போகுது, எனக்கு வராது. ஊருக்கு வரதெல்லாம் எனக்கு வராது. நான் அவருடைய பிள்ளை, அவருக்கு நான் ஸ்பெஷல்.
ஆமென்.
எனக்குன்னு என்ன வச்சிருக்கிறாரோ அதுதான் எனக்கு கிடைக்கும்.
ஆமென்.
அது கிடைச்சா போதுமானது.
ஆமென்.
அதுக்கு மேலே ஒன்று கூட எனக்கு வேண்டாம்.
ஆமென்.
இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. It's a contented life. ஒரு சந்தோஷமான சமாதானமான ஒரு ஹாப்பியான வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கை.